நட்புகளே வணக்கம். நிறைய பேர் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனும் லைக் பட்டனும் தட்டி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
பசுமையான புல்வெளிகளும் பறவைகளின் இன்பமான கீதங்களும் நிறைந்த ஒரு அமைதியான பண்ணையில் மிகவும் கடின உழைப்பாளியான குதிரை ஒன்று வாழ்ந்து வந்தது. விடியற்காலை முதல் அந்தி சாயும் வரை அந்த பண்ணையில் பெரும் சுமைகளை சுமந்து அக்குதிரை அயராது உழைக்கும். மாலை வேளை வந்ததும் அதன் கால்கள் வலியால் துடிக்கும், முதுகு மரத்துப் போகும். அப்போது அது விரும்புவதெல்லாம் ஒரு சிறு ஓய்வை மட்டுமே. ஓர் மாலை பொழுது தனது இருப்பிடத்திற்கு திரும்பிய குதிரை பெருமூச்சுடன் தனக்குள் நினைத்துக் கொண்டது, இன்று நான் மிகவும் கடுமையாக உழைத்து விட்டேன். நாளை கொஞ்சம் நிதானமாக வேலை செய்யலாம். ஒரு சிறு இடைவெளி எடுப்பதில் தவறில்லையே என்று எண்ணியபடி கண்களை மூடியது. அப்போது அங்கு வந்த ஒரு பூனை குதிரையின் சோர்வைக் கண்டு, ஏன் இவ்வளவு சோர்வாக இருக்கிறாய் என்று கேட்டது. குதிரையும் நம்பிக்கையுடன், நாளை கொஞ்சம் குறைவான வேலையை தரும்படி எஜமானிடம் கேட்கலாம் என்று நினைக்கிறேன். எனக்கு கொஞ்சம் ஓய்வு தேவைப்படுகிறது. தன் மனதில் பட்டதை சொன்னது. பூனை தலையாட்டிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தது. ஆனால் அந்த ரகசியத்தை காப்பதற்கு பதிலாக அருகில் இருந்த பசுவிடம் சென்றது. பசுவே, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? குதிரைக்கு இங்கு இருக்க பிடிக்கவில்லையாம். எஜமான் மிகவும் கண்டிப்பானவர் என்று சொல்லி வேறொரு பண்ணைக்கு போக திட்டமிடுகிறது என்று பூனை கொளுத்தி போட்டது. பசு அதிர்ச்சி அடைந்தது. சிறிது நேரத்தில் அந்த செய்தியை ஒரு ஆட்டிடம் சொன்னது. குதிரை இந்த இடத்தை விட்டு ஓடிவிடப் போகிறதாம். எஜமான் அதற்கு சரியான உணவே தருவதில்லையாம். நாள் முழுக்க கொடுமைப்படுத்துகிறாராம். கேட்ட ஆடு அதிர்ந்து போனது. அன்று மாலை ஒரு முயலிடம் அந்த வதந்தியை பகிர்ந்தது. குதிரை நாளை தப்பித்துப் போகப் போகிறது. எஜமான் ஒரு கொடூரமானவர். குதிரைக்கு தீனி கூட போடாமல் வேலை வாங்குகிறாராம் என்று பதற்றத்துடன் சொன்னது. துரதிருஷ்டவசமாக அன்று மாலை எஜமானின் வேலையாள் அங்கு வந்தான். அந்த முயல் ஓடிச் சென்று அவனிடம், ஐயா, நம் குதிரை வேறொரு பண்ணைக்கு போகுவ திட்டமிட்டு விட்டது. அங்குள்ள எஜமான் மிகவும் அன்பானவராம், அடிக்க மாட்டாராம், நல்ல உணவு தருவார்களாம் என்று பதற்றத்துடன் சொன்னது. வேலையாள் ஓடிச் சென்று எஜமானிடம், ஐயா, உங்கள் குதிரை உங்களுக்கு துரோகம் செய்யப் போகிறது. நாளை எல்லா விலங்குகளையும் அழைத்துக் கொண்டு வேறு பண்ணைக்கு அது ஓடிவிடும் என்று சொன்னான். செய்தி கேட்டு எஜமானின் முகம் கோபத்தால் சிவந்தது. எதையும் யோசிக்காமல் அன்று இரவே குதிரைக்கு ஒரு விஷ ஊசியைச் செலுத்தி அதை கொன்றுவிட்டார். மறுநாள் விடியலில் குதிரை இறந்து கிடந்தது. உண்மை என்னவென்றால், குதிரை ஒருபோதும் தப்பிப்போக நினைக்கவில்லை, துரோகம் செய்ய துணியவில்லை. அது சொன்னது வெறும் நாளை கொஞ்சம் ஓய்வு தேவை என்ற ஒரு சிறு ஆசையைத்தான்.
ஆனால் இந்த உலகில் உண்மையை விட வதந்தி வேகமாக பரவும். ஒரு சிறு தவறான பேச்சு இன்னொருவருக்கு யமனாக மாறிவிடும். இந்த கதையிலிருந்து நாம் கற்கும் பாடம் மனித இயல்பை பற்றிய ஒரு கசப்பான உண்மையை நமக்கு உணர்த்துகிறது. உங்கள் ஆழமான சிந்தனைகளையோ அல்லது தனிப்பட்ட போராட்டங்களையோ பலவீனங்களையோ யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். மக்கள் உங்கள் முன்னே அன்பாகவும் உதவுபவர்களாகவும் தோன்றலாம். ஆனால் உங்கள் முதுகுக்கு பின்னால் அவர்கள் உங்கள் வார்த்தைகளை திரித்து உங்கள் பலவீனங்களை உங்களுக்கு எதிராகவே பயன்படுத்தக்கூடும்.
உங்கள் ரகசியங்கள், கனவுகள் மற்றும் பலவீனங்கள் என்பவை பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷங்கள்.
குடும்பமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, தவறான நபரிடம் எதையும் முன்கூட்டியே பகிர்வது நம்பிக்கையை துயரமாக மாற்றிவிடும். உங்கள் இதயத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வார்த்தைகளை கையாளுவதில் விவேகமாக இருங்கள். கவனக்குறைவான பேச்சை விட மௌனமாக இருப்பது எப்போதும் பாதுகாப்பானது. இந்த கதையின் பாடம் உங்கள் மனதை தொட்டிருந்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற மேலும் பல சுவாரஸ்யமான கதைகளுக்கு நமது தமிழ் அமுதுடன் இணைந்திருங்கள். மீண்டும் அடுத்த சுவாரஸ்யமான கதையுடன் சந்திக்கிறேன். நன்றி.